இங்கேருந்து பூமியிலேருந்து ஒரு ராக்கெட் வந்து விடுறாங்க அப்படின்னா, இந்த டைமில் இந்த இடத்துல இருக்கணும், இந்த டைமில் இது இங்கே இருக்கணும், இந்த டைமில் இங்கே இருக்கணும்னு கரெக்டாக ப்ரெடிக்ஷன் பண்ணுறாங்க. அது கரெக்டாக அந்த டைம் மாதிரி அப்படி கரெக்டாக இது கரெக்டாக அதேபடி நடக்குதுன்னா சக்ஸஸ்ஃபுல்ன்றாங்க. பட் அவங்களால எப்படி வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியுது அப்படின்னா, அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி சில விதிகளை ஃபாலோ பண்ணுறாங்க. கான்ஷியஸ்னஸ் வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்ம தியானத்தில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, சில டைமில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மளுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் தொட்டு வருது. அந்த டாடா கம்பெனி அதுக்கு முன்னாடி எங்கேருந்து ஆரம்பிச்சது? ஒன்றுமே கிடையாது. எங்கே அந்த டாடா கம்பெனி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கம்பெனி எங்கே இருந்தது? கம்பெனின்றது எதுவுமே கிடையாது. அவங்களுடைய மனதில் வந்து என்ன, இப்படி ஒன்று உருவாக்கலாம், ஒரு கம்பெனியை உருவாக்கலாம் அப்படின்றது வந்து வந்தது. அந்த உருவாக்கலான்ற எண்ணம் வந்ததுக்கு அப்புறம் தியானத்துக்கு முன்னாடி சார் நான் வந்து ஒன்றுமே எதுவுமே எனக்கு வந்து ஒரு 2 பிரச்சனை 2 பிரச்சனை 1-3 சவால் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் வந்து நிறைய சவால்கள் இருக்குது. முன்னாடி உங்கள் வண்டியை வந்து சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது எப்படி ஓட்டுவீங்க? பொறுமையாக தான் போவீங்க, லெஃப்ட் எடுக்க மாட்டீங்க. அப்போ 80-100 கிலோமீட்டர் வேகத்தில் போவீங்களா? போக மாட்டீங்க. மெடிடேஷன் வந்த உடனே உங்கள் வண்டியை வந்து ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டுற மாதிரி. எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம நேற்று பார்த்தோம் எப்படி வந்து ஒரு புற உலகத்துல வந்து நியூட்டனின் விதிகள் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஒரு இன்னைக்கு வந்து ஒரு ராக்கெட் இங்கேருந்து பூமியிலேருந்து ஒரு ராக்கெட் வந்து விடுறாங்க அப்படின்னா, இந்த டைமில் இந்த இடத்துல இருக்கணும், இந்த டைமில் இது இங்கே இருக்கணும், இந்த டைமில் இங்கே இருக்கணும்னு கரெக்டாக ப்ரெடிக்ஷன் பண்ணுறாங்க. அது கரெக்டாக அந்த டைம் மாதிரி அப்படி கரெக்டாக இது கரெக்டாக அதேபடி நடக்குதுன்னா சக்ஸஸ்ஃபுல்ன்றாங்க. பட் அவங்களால எப்படி வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியுது அப்படின்னா, அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி சில விதிகளை ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகே, இந்த இடத்துல இருக்கணும்னா இந்த மாதிரி ஸ்பீடில் போகணும், இந்த மாதிரி எடை இருக்கணும், இந்த மாதிரி இது இருக்கணும். நம்ம கூகுள் மேப்பில் இங்கேருந்து போகிறோம், இங்கேருந்து கூகுள் மேப்பை எடுத்துகிட்டு நம்ம பயன்படுத்தி போகிறோம். கூகுள் மேப் என்ன சொல்லுது? இந்த இடத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லுது. அந்த 1 மணி நேரம் எப்படி கணக்கப்படுது? சில விதிகள் படி. ஓகே, இந்த ஸ்பீடில் நீங்கள் இந்த இடத்துல போனீங்க, இவ்வளோ இவ்வளோ இது பண்ணீங்கன்னா இந்த ஸ்பீடில் தான் நீங்கள் போவீங்க அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட விதிகளை பயன்படுத்தி போகுது. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் சில விதிகள் படி வந்து உள்ள கோட்பாடுகள் படி இயங்கப்படுகிறது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் இது வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ஷியஸ்னஸ் வந்து பற்றி பார்க்க போகிறோம். Consciousness principle, the theory of consciousness. நம்மளுடைய இந்த பிரபஞ்ச அந்த பேராற்றல், அந்த உயிராற்றல் சொல்லக்கூடிய இந்த கான்ஷியஸ்னஸ் வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்ம தியானத்தில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, சில டைமில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மளுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் தொட்டு வருது. ஸோ கடந்த காலத்தில் ஏதோ நமக்கு நம்ம இங்கே உட்காந்துருக்கிறோம், ஏதோ ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை ஏதோ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக நம்ம இருக்கிறோம். பட் இந்த டைமில் இந்த ரோல் எடுத்துகிட்டு இந்த இதில் இருக்கிறோம். ஆனால் நம்ம தியானத்தில் இருக்கும்போது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாகவோ ஒரு பெண்ணாகவோ இல்லை வந்து இல்லை வேறு ஏதோ ஒரு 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 வேறு விதமான சில விஷயங்கள், ஒரு விஷன்ஸ் நமக்கு வந்து வந்து போகுது. என்னன்னா நம்ம தியானத்துல அது டச் ஆகுது, நமக்கு பாஸ்ட் லைஃபையும் ஃபியூச்சர் லைஃபையும் கூட டச் ஆகுது. அப்போ நம்ம இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன் இதெல்லாம் வருது. அப்போ நமக்கு வந்து இந்த நமக்கு கடந்த காலம் இருக்கு, நமக்கு கடந்த கால வாழ்க்கை இருக்கு, நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்ட் இருக்குது அப்படின்றது நமக்கு புரியுது. ஒண்ணுமே கிடையாது. ஒரு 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 கம்பெனி எடுத்துக்கினீங்க அப்படின்னா, ஒரு கம்பெனி இன்னைக்கு வந்து ஒரு கம்பெனில நிறைய பேர் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு XYZ கம்பெனின்னு வச்சுங்க, ஒரு டாடா கம்பெனின்னு வச்சுங்க. அந்த டாடா கம்பெனி அதுக்கு முன்னாடி எங்க இருந்து ஆரம்பிச்சது? ஒண்ணுமே கிடையாது. எங்க அந்த டாடா கம்பெனி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கம்பெனி எங்க இருந்தது? கம்பெனின்றது எதுவுமே கிடையாது. அவங்களுடைய மனதுல வந்து என்ன, இப்படி ஒன்று உருவாக்கலாம், ஒரு கம்பெனியை உருவாக்கலாம் அப்படின்றது வந்து வந்தது. அந்த உருவாக்கலான்ற எண்ணம் வந்ததுக்கு அப்புறம் அது ஒரு கம்பெனி உருவாக்கப்படுது. அதுக்கப்புறம் அதுல வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து யார் யார் என்னென்ன ஒரு ரோல் கிரியேட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில சில பேர் வேலைக்கு அமர்த்தப்படுகிறார்கள். அதுக்கப்புறம் அந்த கம்பெனி வந்து இயங்கப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட 20-30 வருஷங்களுக்கு அப்புறம் அந்த கம்பெனி வந்து இயங்கினதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கிற அந்த கம்பெனி என்ன நடக்குது, அந்த கம்பெனில இருந்து வெளியில போறாங்க சில பேர், முக்கியமான இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கம்பெனி வந்து உருவாக்கப்படுது. இப்போ நீங்க என்ன பண்றீங்க, நம்மளே அந்த ஒரு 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 இதுதான் வந்து லா ஆஃப் இன்கார்னேஷன், நம்மளுடைய லா ஆஃப் இன்கார்னேஷன், அதாவது principle of theory of incarnation சொல்லுவாங்க. மறுபிறப்பு, மறுபிறப்பு இதை பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். மறுபிறப்பு. அடுத்தது கான்ஸ்டன்ட் ப்ரோக்ரஷன், அதாவது காஸ் அண்ட் எஃபெக்ட். அடுத்தது மூணாவது theory of cause and effect, காரணம் விளைவு. எது நடந்தாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. ஒரு விளைவு நடக்குது அப்படின்னா அதுக்கான காரணம் இருக்குது. எப்படியா இருந்தாலும் ஒரு காரணம் இருக்குது. எதுவுமே சும்மா கிடையாது. ஒரு செஷனுக்கு இங்கே வந்திருக்கிறீங்கன்னா சும்மா கிடையாது, ஒரு காரணம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு காரணம். இன்னைக்கு ஒரு மனிதரை சந்திக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் கிடையாது வாழ்க்கையில. இன்னைக்கு உங்களோட உடல்நிலை சரியில்லை, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஸோ தியரி ஆஃப் ரீஎன்கார்னேஷன், அதாவது மறுபிறப்பை பத்தி பேசுறது. அது மறுபிறப்பு. அடுத்தது காரணம் விளைவு, காரண காரியம் சொல்லுவாங்க, காரண காரிய விதி. அடுத்தது கான்ஸ்டன்ட் ப்ரோக்ரஷன். எப்பவுமே நமக்கு வந்து ஒரு தியரி ஆஃப் கான்ஸ்டன்ட் ப்ரோக்ரஷன் சொல்றது, எப்பவுமே வந்து தொடர்ந்து வந்து வாழ்க்கையில வந்து அது நம்மளுடைய ஆத்மா, நம்மளுடைய ஆன்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து எப்பவுமே அதுக்கு வந்து ஒரு அடுத்தடுத்த எங்கேயுமே ஸ்டக் ஆகல லைஃப்ல. நம்ம நினைப்போம், நான் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன், 3 வருஷம் இந்த இடத்துல வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் இந்த மனுஷன் கூட போயிட்டேன், நான் வந்து என்னோட வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டேன், இல்லை நான் இந்த கம்பெனியில வந்து ஒரு 10 வருஷமா வேஸ்ட் பண்ணிட்டேன், இந்த இடத்துல ஒண்ணுமே பண்ணலை, இல்லை நான் அங்கே போயிட்டு 1 மணி நேரம் வேஸ்ட் பண்ணிட்டேன், இந்த இடத்துல நான் இங்கே யூஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கலாம், 2 மணி நேரம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். எங்கேயுமே அது வந்து நம்ம வந்து ஒரு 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 புற உலகத்துலேருந்து பார்க்கும்போது வந்து ஓகே நம்ம இந்த இடத்துல வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படி கிடையாது. உண்மை வந்து என்னன்னா அங்கேயும் ஒரு ப்ரோக்ரஸ் ஆகிருக்கிறோம். கொஞ்சம் டிலே இருக்குது. டிலே அப்படின்றது வந்து ஓகே இங்கே இருக்கிறது வந்து நம்ம கற்றுக்கிறோம் ஒரு விஷயத்தை. பட் ஆனால் அந்த இடத்துல இருந்து அங்கேயும் வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு ப்ரோக்ரஸ் நடந்துட்டு இருக்குது, ஒரு வளர்ச்சி நடந்துட்டு இருக்குது. எங்கேயுமே வந்து இந்த வளர்ச்சி வந்து நிறுத்தப்படலை, எப்பொழுதும் வந்து வளர்ச்சிகள் வந்து நடந்துட்டே இருக்குது. அடுத்தது தியரி ஆஃப் யோகா, அதாவது நம்மளோட மெடிடேஷன், நம்மளோட தியானம். நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த தியானத்தை வந்து கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை அனுபவங்கள் வந்து வேகப்படுத்தப்படுகிறது. தியானத்துக்கு முன்னாடி சார் நான் வந்து ஒன்றுமே எதுவுமே எனக்கு வந்து ஒரு ரெண்டு பிரச்சனை, ரெண்டு பிரச்சனை, ஒன்று மூணு சவால் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் வந்து நிறைய சவால்கள் இருக்குது. முன்னாடி உங்கள் வண்டியை வந்து சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது எப்படி ஓட்டுவீங்க? பொறுமையாக தான் போவீங்க, லெஃப்ட் எடுக்க மாட்டீங்க. அப்போ 80-100 கிலோமீட்டர் வேகத்தில் போவீங்களா? போக மாட்டீங்க. மெடிடேஷன் வந்த உடனே உங்கள் வண்டியை வந்து ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டுற மாதிரி, அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே 100 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டும் போதே வந்து முன்னாடி வந்து 10 விஷயத்த பார்க்குறீங்கன்னா இப்போ வந்து 50-60 விஷயத்த பார்ப்பீங்க. உங்களோட லைஃப் வந்து வேகப்படுத்தப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அனுபவங்களை வந்து நிறைய புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறீங்க. தியரி ஆஃப் இன்ஃபினிட்டி நீங்கள் உள்ளே வரும்போது புரிஞ்சுக்கிறீங்க, இதுதான் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய நான் வந்து இவ்வளோதான் கிடையாது, நான் வெறும் வந்து இந்த எலும்புகளாலும் சதைகளாலும் பின்னப்பட்டிருக்கிற ஒரு உடம்பு வெறும் சாதாரண உடம்பு கிடையாது. எனக்குள்ள பல விஷயங்கள், எண்ணில் அடங்கா விஷயங்கள் இருக்குது. எனக்குள்ள வந்து என்னால் வந்து எல்லாமே முடியும், இந்த உலக எல்லா விஷயங்களும் சாத்தியப்படக்கூடிய விஷயங்கள் எனக்குள்ள இருக்கு அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். திருப்பி வந்து ஒரு பொருள் உருவாகுது, திருப்பி அந்த பொருள் வந்து திருப்பி ஆற்றலுக்காகவே திருப்பி அந்த இடத்துக்கு போகுது. இது எல்லாமே வந்து ஒன்றோடு ஒன்று கோர்க்கப்பட்ட ஒவ்வொரு கோட்பாடுமே. இது எதுவுமே வந்து இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒண்ணுமே இல்லாததுலேருந்து அடுத்தது உருவாகுது. அது வந்து மறுபிறவியை பத்தி பேசுது. ஓகேங்களா? இந்த இயான் ஸ்டீவன்சன் சொல்லிட்டு இந்த அமெரிக்காவில் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. புக்கு கூட இருக்குது, 21 cases of Ian Stevenson சொல்லிட்டு. இந்த இயான் ஸ்டீவன்சன் ஒரு வந்து ஒரு தலைமையில ஒரு குழு அமைச்சாங்க அமெரிக்காவில். என்ன அமைச்சாங்க அப்படின்னா, மறுபிறவின்றது கிடையாது, இதை நீங்க ப்ரூவ் பண்ணணும், இதுதான் உங்களுடைய வேலை அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணாங்க. ஸோ அப்படி ப்ரூவ் பண்ண ஆரம்பிக்கும் போது வந்து என்ன நடந்தது அப்படின்னா, அவங்க வந்து நிறைய ரிசர்ச் பண்ணாங்க. இப்போ சில குழந்தைகள் எப்படின்னா, இந்த மாதிரி குழந்தைகள் சில குழந்தைகள் வந்து வந்து இந்தியாவிலேயே அந்த மாதிரி பண்ணாங்க. இந்தியா ஒரு குழந்தை வந்து அவங்க எந்த பேக்ரவுண்டுமே கிடையாது, படிப்பறிவு கூட கிடையாது. ஆனால் வந்து சைனா லாங்குவேஜ் பேசுது இந்தியாவில். ஸோ இந்த மாதிரி வேற வேற ஒவ்வொரு குழந்தை வந்து அவங்க வெளிப்படுத்தக்கூடிய பண்புகள் வந்து அசாதாரணமான ஒரு பண்பாக இருக்கும். இப்படி ஒரு இதை பற்றி ஒரு ஒரு லாங்குவேஜ் நம்ம ஏதாவது கற்றுக் கொடுக்கணும் குழந்தைக்கு, ஆனால் கற்றுக் கொடுக்காமலே இயல்பாகவே வந்து பேசுறதுக்கூடிய அந்த வாய்ப்பு எப்படி வருது அவங்களுக்கு? இந்த மாதிரி நிறைய ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அவங்க என்ன ஸ்டார்ட் பண்ணாங்களோ, அதாவது மறுபிறவின்றது கிடையாதுன்றதை ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ப்ரூவ் பண்ணணுன்றது தான் அவங்களுடைய நோக்கம். ஆனால் அங்கே முடிவில் என்ன ஆச்சுன்னா, மறுபிறவின்றது இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ணாங்க. மறுபிறவின்றதை ப்ரூவ் பண்ணாங்க. இதுக்கு பல விதமான பல புக்ஸுமே நிறைய பேர் சயின்டிஸ்ட்டுமே அதுக்கு வந்து நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. சொன்ன மாதிரி ரேமன் மோடி, ஸோ அவர் வந்து லைஃப் ஆஃப்டர் லைஃப் அப்படின்ற புக் எழுதியிருக்கிறாரு. அடுத்தது வந்து இந்த மறுபிறவை பற்றி வந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கேப்சர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு மருத்துவ ஒரு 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 ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இது நடக்குது, ஒரு ஒரு அறுவை சிகிச்சை நடக்குது. அது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான ஐசியூவில் போயிட்டு ரொம்ப ஒரு ஆப்ரேஷன் தியேட்டரில் ரொம்ப ஒரு முக்கியமான அறுவை சிகிச்சை. அதுதான் வந்து அவங்க வாழ்க்கையை வந்து அவங்க இருக்குதா இல்லையா அடுத்தது அப்படின்னு கூடிய தீர்மானிக்கக்கூடிய, வாழ்வை தீர்மானிக்கக்கூடிய அறுவை சிகிச்சைகள் நடக்குது. அப்போ அந்த உடல்ல இருந்து அந்த ஆத்மா வெளியில போயிட்டு மேல இருந்து அப்போ அவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் கொடுக்குறாங்க, அந்த செடேஷன் சொல்லக்கூடிய அந்த அவங்க மயக்க நிலைக்கு கொண்டு போயிடுறாங்க. அந்த அந்த அறுவை சிகிச்சைக்காக. அவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது, சுய நினைவுன்றது கிடையாது. ஆனா அவங்க உடல்ல இருக்கிற அந்த ஆத்மா வெளியில போயிட்டு அங்க மேல இருந்து அவங்க என்ன பண்றாங்கன்றத பாக்குது. ஓகே, என்னோட உடல் இதெல்லாம் பண்றாங்க, அவங்க டாக்டர்ஸ் என்ன பேசிக்கிறாங்கன்றத பாக்குது, டாக்டர்ஸ் என்ன பேசுறாங்க, என்ன போறாங்க, என்ன பண்றாங்க, இது எல்லாமே வந்து பண்ணிட்டு திருப்பி வந்து கொஞ்சம் அந்த உடலுக்குள்ள வருது. இதை வந்து வந்ததுக்கு அப்புறம் உங்க சொல்றாங்க, நீங்க இதெல்லாம் பேசுனீங்க, இதெல்லாம் போனீங்க, இது இதெல்லாம் சொன்னீங்க. சில இதுல வந்து அந்த டாக்டரே தெரியாம சில விஷயங்களை அவங்களுக்குள்ள வச்சுட்டாங்க. அந்த உடல்ல வச்சு ஒரு ஒரு சின்ன கத்திரிக்கோலோ அந்த மாதிரி ஏதோ ஒரு இதை வச்சுட்டாங்க. அதை வந்து அவங்க கூட சொல்லக்கூட இதெல்லாம் பண்ணிட்டீங்க, நீங்க தான் பண்ணீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது கூட அவங்களுக்கு இருக்குது. ஆனா இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி இருக்காங்க. ஸோ இந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க, NDE. So இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி வந்து இதெல்லாம் நடக்குது? சுயநினைவோடு எதுவுமே கிடையாது, உடல் மட்டும் நடக்குது. ஆனால் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இந்த விஷயங்கள்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு, ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே இந்த மறுபிறவின்றதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ்லாம் உண்டு அப்படின்ட்டு. நம்ம தியானம் பண்ணும்போது வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய பல டைம்ல வந்து நம்மளோட கடந்த கால வாழ்க்கைகள்ல வந்து அந்த ஃப்ளாஷ் மாதிரி வந்துட்டு போகும். அந்த ஃப்ளாஷ் வந்து ஒரு அந்த இடத்துல நீங்க ஒரு ஆணாவா இருக்கலாம், பெண்ணாவா இருக்கலாம், இல்லை ஒரு வேற ஏதோ ஒரு தொழில் செஞ்சிருக்கலாம், இல்லை வேற ஏதோ ஒரு இடத்துல இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு போகும். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து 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 பார்த்தீங்கன்னா தியானம் பண்ண பண்ண வந்து இது எல்லாமே உங்களுக்கு இது வரும்.
ஸோ இந்த 6 கோட்பாடுகள்ல இந்த ரெண்டாவது கோட்பாடுகள் நம்ம வந்து எப்படியா இருந்தாலும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு வேலையில இருக்கிறோம், ஒரு 4 பொசிஷனுக்கு போகிறோம், ஓகே, ஒரு துறையில வந்து ஒரு 4 ஒரு பொசிஷனுக்கு போனதுக்கப்புறம் அந்த துறையில எங்கே விட்டோமோ அந்த இடத்துல வர போகிறோம். இல்லையா எனக்கு அந்த துறை போதும், எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு இது பிடிச்சி இதுக்கு மேலே எனக்கு அது வேண்டாம், நான் வேற ஒரு விஷயத்துல நான் போயிட்டு இது பண்ணணும் நான் வந்து அப்படின்னா அடுத்த இதுல இருந்து அவங்க அடுத்த ஒரு வேற ஒரு அதற்கான தேர்ந்தெடுத்து அந்த ஆத்மாவை தேர்ந்தெடுத்து அங்கே வந்து அவங்க பிறக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதில் வந்து மரணம் அப்படின்றது கிடையவே கிடையாது. இது வந்து நம்ம இந்த இருக்கிறதுலே வந்து பெரிய ஒரு ஃபியர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா டெத் ஃபியர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டெத் ஃபியர்ன்றது வந்து போக போக தியானம் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக போக ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காக இது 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 வந்து போக ஆரம்பிக்கணும்னா நீங்கள் தியானம் பண்ண ஆரம்பிச்சாச்சு, 40 நாள் கிளாஸ் அட்டன் பண்ணியாச்சு, முடிஞ்சிச்சு அப்படின்னு கிடையாது. ஒரு ஒரு லேயராக போக ஆரம்பிக்கும், ஒவ்வொரு பயங்களாக போக ஆரம்பிக்கும். ஸோ எங்கேருந்து போகிறோமோ ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்துல இருந்து வரோம், திருப்பி திருப்பி நம்ம எந்த விட்ட இடத்துல இருந்து அங்கேருந்து தொடங்குறோம், திரும்பி திரும்பி வேற வேற அனுபவங்களை வேற வேற அனுபவங்களை நம்ம வந்து பெறுறோம். பெற்றதுக்கப்புறம் இதில் வந்து இந்த இறப்புன்றது எங்கேயுமே கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு இதுபோல நம்ம வந்து பிறந்துட்டு தான் இருக்கிறோம். ஒரு ஆற்றல்ல இருந்து இருக்கிறோம், திருப்பி ஒரு பருப்பொருள் உடல் எடுத்து வரோம், திருப்பி சில விஷயங்கள் அனுபவிக்கிறோம், திருப்பி போகிறோம், ஆற்றல் தளத்துக்கு போகிறோம், திருப்பி இந்த சைக்கிள் தொடர்ந்துட்டே தான் இருக்கு. ஓகேங்களா? நேற்று சொன்னாங்க பார்த்தீங்களா, இதோட இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, ஓகே இந்த இறப்பு பிறப்பு சுழற்சியிலேருந்து நான் வெளில வந்துடலாமா, இது பண்ணலாமா அப்படின்ட்டு. நீங்கள் எப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஆத்மாவுக்கு தெரியும் எப்போ இது நானே வந்து இதுதான் என்னோட கடைசி பிறப்பாக இருக்கணும் அப்படின்லாம் நினைச்சது உண்டு. ஆனால் ஒரு டைம்ல வந்து அந்த இதெல்லாம் தியானத்துக்கு முன்னாடி எதிர்ப்பு நினைச்ச ஒரு சிந்தனைகள், தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஓகே நம்ம எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணோம், இது வந்து இதில் எதுவுமே வந்து இதுக்காக இது தியாகம் பண்ணணும், நம்ம இல்லை இதெல்லாம் வந்து விட்டுடணும் அப்படிலாம் எந்த இதுவுமே கிடையாது. நம்ம எந்த ஒரு விஷயத்தை நான் வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது சின்ன விஷயம், ஐஸ்கிரீம் சாப்பிட்றது வந்து கெமிக்கல் இருக்குது அது இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிடாம அழுத்திட்டு வச்சிருந்தேன். தியானம் வந்ததுக்கப்புறம் நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட ஆரம்பித்தேன், எனக்கு பிடிச்சது. அதுக்கப்புறம் போதும் இந்த இது ஐஸ்கிரீம் தேவைன்னா எப்பயோ வேணும்னா நம்ம சாப்பிடலாம், அவ்வளோதான். அதை தாண்டி நம்ம போயிட்டு அந்த ஆசையை நீங்கள் எப்போ க்ரஷ் பண்ணி வைக்கிறீங்களோ, சில பேர் ஸ்வீட் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும், ஐயோ டாக்டர் சொல்லியிருப்பாங்க ஐயோ ஸ்வீட் சாப்பிடக்கூடாது இருக்கணும், அப்படியும் என்ன பண்ணுவோம், இந்த ஆசை சும்மா விடாது, எங்கேயாவது வந்து வெளில வந்து அவங்களுக்கு தெரியாமல் ஒரு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இல்லை நான் எதுவும் ஸ்வீட்லாம் சாப்பிடலையே அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட அப்பா வந்து அவருக்கு வந்து ரொம்ப ஆசை இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும்னு. ஆனால் வெளியில என்ன சொல்லுவார், ஒன்றும் இல்லை இன்னைக்கு சும்மா தான் இது பண்ணேன் அப்படின்வாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த ஆசை நீங்கள் அழுத்தி அழுத்தி வைக்கணும்னா அதோட உங்களோட ஆத்மாவுக்கு அந்த அனுபவம் தேவைப்படுது, சாப்பிடணும் டேஸ்ட் பண்ணணுன்ற அனுபவம் தேவைப்படுது. ஓகே சாப்பிட்டுமே அப்படின்னுட்டு நம்ம அதை போட்டு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. ஒரு குழந்தைய வந்து நம்ம வந்து அதுக்கு தேவைப்படுது இந்த சாப்பிடணும் அப்படின்னு, இதெல்லாம் இது இது சாப்பிடணும், இது பண்ணணும், அது பண்ணணும், அந்த அனுபவம் தேவைப்படுது. அந்த மாதிரி அந்த நம்ம போட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது. ரைட். அடுத்தது இந்த வித்யா மேடம் கூட கவர் பண்ணாங்க. காரண காரிய கோட்பாடு. எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நீங்க வந்து ஒரு இது எல்லாமே கனெக்டடு. இப்போ நீங்க வந்து இதே எக்ஸாம்பிள் நான் சொல்றேன்னு வச்சுங்க, குற்றாலம் நீர்வீழ்ச்சிக்கு போறீங்க, அந்த இடத்துல நீங்க ஒரு ரோல் எடுத்துக்கிறீங்க. நீங்க நம்ம எல்லாருமே பிறக்கும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரோல் பிளேன்னு சொல்லுவாங்க. ஒரு வேஷம் போட்டுட்டு இந்த உலகத்துக்கு வரோம். ஒரு அப்பாவா, ஒரு மகனா, மகளா, வந்து ஒரு மருமகளா, ஒவ்வொரு வேஷம் எடுத்துக்கிறோம். ஓகே, நம்ம இந்த இடத்துக்கு அப்படி நீங்க அந்த வேஷம் எடுத்துக்கும் போதே, ஒரு ராஜாவா ஒரு வேஷம் எடுத்துக்கும் போது ராஜாவுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. இது இதெல்லாம் செய்யணும், இது இதெல்லாம் போகணும், இது இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சில விதிகள் இருக்குது, ரைட்? நீங்க வந்து ராஜாவா இருந்துட்டு போய் சும்மா ஓரமா உட்காந்து தூங்கிட்டு இருக்க முடியாது. ஒரு நாட்டோட தலைவரா இருக்கும் அந்த ஒரு ரோல் எடுத்துக்கிறீங்கன்னா, அந்த ரோல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நாட்டோட தலைவர் செய்ய வேண்டிய பொறுப்புகளை நீங்க செய்ய ஆகணும். ஒரு குடும்ப தலைவியா நீங்க வந்து ஒரு பொறுப்பு எடுத்துக்கிறீங்கன்னா குடும்ப தலைவி செய்ய வேண்டிய பொறுப்புகள் சில விஷயங்கள், சில அந்த பொறுப்புகளுக்கான விஷயங்கள் நீங்க பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து சும்மா போய் உட்காந்துருக்க முடியாது. ஓரமா எங்கேயாவது நான் தள்ளி போட்டு இருக்க முடியாது, புலம்பிட்டு இருக்க முடியாது. நீங்க செய்ய வேண்டிய பொறுப்புகளை கண்டிப்பா நீங்க செஞ்சே ஆகணும். ஏன்னா நீங்க அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கிறீங்க. பொறுப்பை எடுத்துக்காம இருந்தா பரவாயில்ல, பொறுப்பை எடுத்துக்கிறீங்க. பொறுப்பை எடுத்துனதுக்கு அப்புறம் நீங்க அதுக்கு நீங்க செஞ்சு ஆகணும். சப்போஸ் நான் வந்து அந்த பாத்திரங்கள் கதாபாத்திரத்தை நான் எடுத்துட்டு இப்போ எம்ஆர் ராதா வந்து ரத்த கண்ணீர்ல அந்த கதாபாத்திரத்தை எடுத்துன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவர் நடிக்கணும். அந்த கதாபாத்திரத்தை எடுத்துட்டு ஓரமா உட்காந்துருந்தா நம்ம பார்க்க மாட்டோம். அந்த கதாபாத்திரத்தை அவ்வளோ தத்துரூபமா நடிச்சதுனால தான் இன்னைக்கும் ரத்த கண்ணீர் படம் வந்து அவர் இல்லைன்னாலும் அதை பத்தி பேசுறோம். ஒவ்வொருத்தவங்களும் அந்த கதாபாத்திரத்தை நம்ம வந்து எடுத்துக்கினதுக்கு அப்புறம் அந்த கதாபாத்திரத்துக்கு உண்டான விஷயங்களை நம்ம செய்யணும். அப்படி நம்ம செய்யாம இல்லை என் வாழ்க்கையில எனக்கு என்ன பண்றது, எல்லாமே அதிர்ஷ்டம்தான், அவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்குது அதனால லக்கி, அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் நடக்குது, எனக்கு அதெல்லாம் நடக்கல, என் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பின்னு இருக்கக்கூடாது. அப்ப நம்ம கிரியேட் பண்ணணும் நம்மளுடைய விஷயங்களை, நம்மளுடைய ஓகே நம்ம புரிஞ்சிக்கிறோம் இந்தந்த விஷயங்கள் இருக்குது, இந்தந்த கதாபாத்திரம் நாம செய்யாம விட்டோம் அந்த விஷயம் அப்படின்னா திருப்பி நம்ம அதை திருப்பி அதை கத்துக்கிற வரைக்கும் அதை செய்வோம். அந்த ஒரு விஷயம் நீங்க எடுத்துக்கிறீங்க, ஒரு மேனேஜரை ஒரு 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 பேங்க்ல ஒரு மேனேஜர் பொறுப்பு எடுத்துக்கிறீங்க, மேனேஜருக்கு உண்டான பொறுப்புகளை வந்து நீங்க செய்யணும். அந்த இடத்துல நீங்க செய்ய வேண்டிய பொறுப்புகளை வந்து தவறி போயிட்டு நீங்க தவறா சில பேருக்கு லோன் கொடுக்குறீங்க, தவறா சில விஷயங்களை ஹேண்டில் பண்றீங்க. அப்ப என்ன நடக்குது அந்த இடத்துல? நீங்க எந்த ஒரு செயலுக்குமே காரண காரியம் உண்டு. அங்க செய்யாம செய்த தவறுகளுக்கு நீங்க புரிஞ்சிக்கணும், திருத்திக்கணும் உங்களை. அப்ப அதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வர ஆரம்பிக்குது. சப்போஸ் நீங்க இந்த பிறவியில நீங்க அதை பத்தி கண்டுக்கவே இல்லை, இதை பத்தி கண்டுக்கவே இல்லை, வாழ்ந்தோம் ஓகே, நான் வந்து ஒரு 10 பேருக்கு தெரிய லோன் கொடுக்கல, சரியானவங்களுக்கு என்னோட பொறுப்புகள்ல இருந்து சரியா பண்ணல, சில விஷயங்களை முடிச்சிட்டேன், சில விஷயங்களை கையாடல் பண்ணிட்டேன், பணத்தை நான் எல்லாமே பண்ணிட்டு முடிஞ்சிருச்சு, இந்த பிறவி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த பிறவியில நீங்க அதுக்கான பலன் அந்த இதுல நீங்க கத்துக்கிறதுக்கு நீங்க திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவீங்க. எங்க இருந்து விட்டீங்களோ அங்க இருந்து தொடங்குவீங்க.
எங்க வேலைக்கு போனீங்க, ஒரு 4 பொசிஷனுக்கு போனீங்க, 4வது பொசிஷன்ல முடிஞ்சிச்சு, அடுத்ததுலேருந்து ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி தான் அந்த இடத்துல நீங்க கத்துக்காம விட்டீங்க சில விஷயங்கள், எங்க இருந்து வந்தீங்களோ திருப்பி அங்கிருந்து ஆரம்பிப்பீங்க. எனக்கு ஏன் வாழ்க்கையில எனக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி நடக்குதுன்னா, ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க கத்துக்காம விட்ட விஷயம், செய்யாம விட்ட விஷயம் இருக்குது. அந்த காரணத்தை, அந்த காரியம் வந்து பண்ணிட்டீங்க, அதோட காரணம் இருக்குது. அந்த காரணத்தை நீங்க புரிஞ்சிக்காம நிறைய விஷயங்கள் பண்ணிட்டீங்க. இப்ப அந்த காரணத்தை புரிஞ்சுக்கணும். அந்த காரணத்தை புரிஞ்சுக்கினதுக்கு அப்புறம் நீங்க அந்த காரியத்தை செய்ய மாட்டீங்க, சரியான காரியத்தை செய்வீங்க. எப்ப சரியான காரியத்தை செய்வீங்க? நீங்க அந்த காரணத்தை புரிஞ்சிக்கும் போது, எப்ப உங்களுக்கு அதுக்கான அந்த அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்கா ஒரு திருடணும் அப்படின்னா திருடுறதுனால என்ன விளைவுகள் வருது அப்படின்றத நீங்க புரிஞ்சாதான் வந்து உங்களுக்கு திருட மாட்டீங்க, ரைட்? மற்றவங்க சொல்றனாலேயோ செய்யறனாலேயோ கிடையாது. ஓகே, நான் திருடி பார்க்கறேன், இதனால சில விஷயங்கள் எனக்கு நடக்குது, ஓகே, இனிமேல் நான் திருட மாட்டேன், எனக்கு வேண்டாம், அதனால பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வேண்டாம், இனிமேட் வேண்டாம் அப்படின்றது வர ஆரம்பிக்கும்.